இந்த விழுப்புரம் மண்ணிலே நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், ஒரு இளையவர், படித்தவர், உலகம் முழுவதும் சென்று அங்கிருக்கின்ற முன்னேற்றங்கள் எல்லாம் பார்த்து அதை நம் மாவட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என துடிதுடிப்பாக இங்கே நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் தம்பி முரளி சங்கர் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த உரிமை எனக்கு அதிகமாக இருக்கிறது. காரணம், இது நம் ஐயாவுடைய மண், என்னுடைய மண். சமூக நீதிக்காக உயிர் நீத்த தியாகிகள் வாழ்ந்த மண். இந்த மண் நமக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு மண். இந்த மண்ணிலே நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். இது நம்முடைய ஐயாவுடைய கட்டளை. இங்கே நடப்பது மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அதற்காகத்தான் மேடையிலே பல தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மயிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி சிவகுமார் அவர்கள், நமக்கெல்லாம் வரவேற்பு அளித்த புகழேந்தி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஏ ஜி சம்பத் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் திரு ஏ டி ராஜேந்திரன் அவர்கள், மாவட்ட தலைவர் கலிவரதன் அவர்கள், விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு ஜெயராமன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தசரதன் அவர்கள், அமமுகவின் மரியாதைக்குரிய திரு கார்த்திகேயன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் அவர்கள், தமாகவின் மாவட்ட தலைவர் திரு பாண்டியன் அவர்கள், திரு அருள் அவர்கள், அமமுகவின் திரு எம் டி முத்து அவர்கள், அமமுகவின் திரு கோவிந்தராஜ் அவர்கள், அமமுகவின் திரு கே ஜி பி ராஜாமணி அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் சார்ந்த வேங்கையன் அவர்கள், பாஜகவின் குமாரசாமி ரெட்டியார் அவர்கள், ஐஜேகேவின் அறி அறிவுக்கரசு அவர்கள், ஐஜேகேவின் பாலா அவர்கள், ஐஜேகேவின் ஸ்ரீதர் அவர்கள், செந்தில் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் தம்பி பாலசக்தி அவர்கள், கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பி ஜெயராஜ் அவர்கள், மாவட்ட தலைவர் தங்கஜோதி அவர்கள், பாவாடை ராவணன் அவர்கள், சி அன்புமணி அவர்கள், பழனிவேல் அவர்கள், நாமா கருணாநிதி அவர்கள், வழக்கறிஞர் பாலாஜி அவர்கள், ஜெகன் ராமமூர்த்தி, வாசா சுரேஷ்குமார், புண்ணியகோடி ஏழுமலை, குபேந்திரன், தியாகராஜன், லட்சுமி நாராயணன், முருகவேல், ஒன்றிய நிர்வாகிகள் ஏழுமலை, சக்திவேல், கோபாலகிருஷ்ணன், செல்வகுமார், மோகன், ஜெயராஜ், காமராஜ், சிவசக்தி, ரமேஷ், சங்கர், ஞானவேல், மணிகண்டன், சந்தோஷ், முருகன், கோபாலகிருஷ்ணன், பெருமாள், போஜராஜன், இளையந்திரன், மோகன், நன்றி உரையாற்ற இருக்கின்ற ராசா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அத்துணை நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு, வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், விவசாய பெருமக்களே, வியாபார பெருமக்களே, ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கடந்த இரு வாரங்களாக தமிழ்நாடு முழுவதும் சந்தித்து சென்று மக்களை சந்தித்து மிகப்பெரிய ஒரு அலை நமக்கு சாதகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த அலை திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வேண்டும், அதிலும் விழுப்புரம் தொகுதியிலே மாம்பழம் சின்னம் தான் எங்களுக்கு வேண்டும் என மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில்தான் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள், குறிப்பாக இளைஞர்கள். இதே நிலைத்தான் தமிழ்நாடு முழுவதும் எங்கே சென்றாலும் அனைத்து இளைஞர்களும் அதை கட்சியோ ஜாதி மதம் இனம் எதுவும் பார்க்கறது கிடையாது. எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும். ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் இன்னும் ஒரு படி அதிகமாக கோபம் பெண்கள் பெண்களுக்கெல்லாம். என்ன கோபம் தெரியுமா பெண்களுக்கெல்லாம், தாய்மார்களுக்கெல்லாம்? இந்த ரெண்டு கட்சியும் எங்க தாத்தாவை மதி மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க, எங்க அப்பாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க, எங்க வீட்டுக்காரனையும் மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க, என் பிள்ளையும் மது பழக்கத்துக்கு அடிமையாகிட்டானுங்க, இப்ப என் பேர பிள்ளைங்களையும் மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம். அந்த முடிவோடு தமிழ்நாட்டில் அனைத்து பெண்களும் முடிவெடுத்துட்டாங்க.
இப்ப அதை விட ஒரு மிக முக்கியமான பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டில், போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள் என்னன்னு தெரியுமா? இந்த கஞ்சா, மது, அபின், ஹெராயின், காக்கேன், எல்எஸ்டி, ஆம்பெட்டமைன், அது மாத்திரை வடிவத்தில் வருது, பவுடர் வடிவத்தில் வருது, எண்ணெய் வடிவத்தில் வருது. இப்படி எல்லாம் அதை பயன்படுத்தி இன்னைக்கு கோடிக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இந்த தேர்தலில். இரு கட்சிகளும் வேண்டாம், ஆளும் கட்சி வேண்டாம், ஆண்ட கட்சி வேண்டாம். இங்கே இருக்கின்ற தம்பி முரளி சங்கர் நல்ல படித்தவர், நேர்மையானவர், உழைக்கின்றவர், ஒரு இளைஞர். ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு தாருங்கள். இங்க முரளி சங்கரால் எந்த பிரச்சனையும் வராது இந்த மாவட்டத்தில். புரியுதா சொல்றது? புரியுதா? அவர் எந்த பிரச்சனையும் போக போறது இல்லை. அவருடைய நோக்கமே வளர்ச்சி தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் ஒரு தவறு செய்தீர்கள். நான் கொஞ்சம் அப்பப்போ தண்ணி குடிச்சிருக்கேன். தொண்டை எனக்கு சுத்தமா மூணு நாளா தொண்டை போய். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்தார்கள். ஒரு வேட்பாளரை தேர்வு செய்தார்கள், ரவிக்குமார் அவர், விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த. அவர் யாராவது பாத்தீங்களா? அவர் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காரு அந்த பகுதிக்கு, இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு. இந்த மண்ணுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அவருக்கு. ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த விழுப்புரம் இன்னைக்கு அதே நிலையில் தான் இருக்கிறது. ஏதா ஒரு சின்ன துரும்பு, ஒரு முன்னேற்றம். மீண்டும் அவர் போட்டியிடுகின்றார், மீண்டும் அவர் போட்டியிடுகின்றார். என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒருவர் இந்த தொகுதிக்கு வராமலே, இந்த தொகுதி மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் மீண்டும் போட்டியிடுகின்றார் என்றால் அவருக்கு உறுதியாக டெபாசிட் இழக்கப்படுவார். முரளி சங்கர் இங்கே குறைந்தது இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றாக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம், இது காலத்தின் கட்டாயம். இது சமூக நீதி மண். இது தியாகிகள் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தியாகிகள் உயிர் நீத்த மண், ரத்தம் சிந்திய மண் இந்த மண், புனித மண் இந்த மண். சமூக நீதி என்றால் என்ன? அதற்கு மறுபெயர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். வேறு யாருக்கும் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. இந்த இரு கட்சிகளும் நம்மை ஏமாற்றி விட்டார்கள். நான் சொல்வது, பழி சொல்வது திமுகவும் சரி, அண்ணா திமுகவும் சரி, இரு கட்சிகளும் நமக்கு ஏமா நம்மை ஏமாற்றி விட்டார்கள். நமக்கு இடஒதுக்கீடு தருகின்றேன் என்று சொல்லி எல்லாம் இரு கட்சியிலும் ஏமாற்றி விட்டால் இப்பொழுது விழுப்புரத்திற்கு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வர இருக்கின்றார்.
ரெண்டு பேரையும் நான் சொல்றேன். நான் இந்த சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயம். படிப்பறிவு இல்லை, வேலை வாய்ப்பு கிடையாது, முன்னேற்றம் கிடையாது, தொழிலும் கிடையாது, எல்லாம் விவசாயம் தான். வானபாந்த பூமி விவசாயம். அந்த விவசாயத்துல கூலி தொழில். அப்படி இருக்கின்ற சமுதாயத்திற்கு கல்வி கிடைக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க அது நமக்கு எவ்வளவு காலமாக நாம் போராடி வருகின்றோம். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி வருகிறார்கள். எதற்கு? இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுப்பா, இந்த பிள்ளைங்களை கொஞ்சம் படிக்க வைங்கப்பா, படிச்சு வேலைக்கு போனா அமைதியா நல்லா வளர்ச்சி அடைவாங்க. அதுதான், வேற என்ன காரணம்? இது ஓட்டுக்காகவோ தேர்தலுக்காகவோ அரசியலுக்காகவோ செய்யல. இதெல்லாம் நீங்க முன்னுக்கு வர வேண்டும் அந்த நோக்கத்திலே தான். அதிலே தான் தொடங்கியது இந்த மண்ணிலே தொடங்கிய நம்முடைய போராட்டங்கள். திமுக கேட்டா இப்ப சமீபத்தில் தர்மபுரிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் விளையாட்டு புள்ளாவே இருக்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு புள்ளையா இருக்கிறார், அதுக்கு மேல வளர மாட்டார். தர்மபுரியில் வந்து பேசிட்டு போறார், என்னுடைய தந்தை முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க சட்ட போராட்டம் நடத்துறாராம். ஏயா உனக்கும் சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? உனக்கு சட்ட போராட்டம், அது முதலமைச்சர் எதுக்கு சட்ட போராட்டம் நடத்தணும்? கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். கையெழுத்து போடுற அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து நீங்கள் அதை நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதன் பிறகு உனக்கு என்ன சட்ட போராட்டம்? அதுக்கு பிறகு என்ன சட்டம் போராட்டம்? நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே. தரவுகள் எங்க இருக்கு? தரவுகள் கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகும்டா சொல்றேன். அவனுக்கு கூட தெரியுது, முதலமைச்சருக்கு தெரியல. இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த விளையாட்டு பிள்ளைக்கு தெரியலையே, தெரியல. ஒரு மணி நேரம் ஆகும். கம்ப்யூட்டர்ல தரவுகள் டேட்டா இருக்கு. அந்த டேட்டா டவுன்லோட் பண்றதுக்கு நான் முதலமைச்சரா இருந்தேன்னா ஒரு மணி நேரத்துல நான் கையெழுத்து போடுவேன் நான். அவ்வளவுதான். இவங்க இவங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இன்னைக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகியும் டவுன்லோட் பண்றாங்களாம் ரெண்டு வருஷமா கம்ப்யூட்டர்ல இருந்து. படுபாவீங்களா நீங்க? எப்படிடா தூங்குறீங்கன்னு தெரியல.
ரெண்டு வருஷமா டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்களாம் தரவுகளை. யார் யார் ஏமாத்துறீங்க நீங்க? உங்களுக்கு தேர்தல் வந்ததுன்னா வன்னியர் பத்தி ஞாபகம் வரும், தேர்தல் வந்ததுன்னா தலித்தை பத்தி ஞாபகம் வரும், தாழ்த்தப்பட்ட மக்கள் பத்தி ஞாபகம் வரும். தேர்தல் வந்தாதான். ஏன் மாமன்னன் படத்தில் நடிச்சா போதுமா? பட்டியலின மக்களுக்கு நீ மரியாதை கொடுக்க வேணாமா? தெரிஞ்சாதானே நீ மரியாதை கொடுப்ப. இது சினிமா இல்ல, இது எங்களுடைய வாழ்க்கையா இதெல்லாம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக செய்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எங்க ஐயா தானையா. இது எங்கேயாவது ஒரு மேடை போடு நான் வரேன், நானு பேச முடியுமா உங்களால? ஏன் இந்த தொகுதியில நிக்கிற ரவிக்குமார் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவங்க எங்களுக்கு பொது தொகுதி ஒண்ணு வேணும்னு கேட்டாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு எல்லாம் நான் தலித்துக்கெல்லாம் நான் பொது தொகுதி கொடுக்க மாட்டேன், நான் ரிசர்வ் தொகுதி தான் நான் கொடுப்பேன்னு சொல்ற முதலமைச்சர் நீ. நீங்க வந்து பட்டியலின மக்களுக்கு நீ செஞ்சிட்டீங்களா? நீங்க என்னங்க செஞ்சீங்க? நீங்க எங்க கிட்ட பட்டியலை கேளுங்க. எங்க கட்சிக்கு முதல் முதல் கிடைச்ச அமைச்சர் பதவி தலித் எழில்மலை ஒரு தலித்து கொடுத்த. எங்க கட்சி கிடைத்த இரண்டாவது அமைச்சர் பதவி பொன்னுசாமியின் தலித்து கொடுத்த எங்களுக்கு. எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் யாரு? எங்க கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குதையா? எங்க கட்சியின் அரசியல் அமைப்புல எங்க கட்சி பொதுச் செயலாளர் யாரு போடணும்? பட்டியலினத்தை சார்ந்தவர் தான் எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர். தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சிக்கும் அப்படி இருக்க இல்லையே. இது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எங்க ஐயா அவர்கள் அமைத்தார் எங்க கட்சியினுடைய அரசியல் சாசனத்தை. இப்படி உண்மையிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு, பட்டியல் மக்களுக்கு உண்மையிலே அவங்களுக்கு நீதி வழங்கி சமூக நீதி வழங்கி கொண்டிருக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மத்த எந்த கட்சியும் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன். ஆனா நமக்கு பேர் என்ன? அவங்களுக்கு சண்டை, நமக்கு சண்டை. அந்த சண்டையை மூட்டி விடுத்து யாரு? திமுக, அண்ணா திமுக. அதுல ரெண்டு பேரும் பிஹெச்டி படிச்சிருக்கிறாங்க. அதுல அதிக பிஹெச்டி திமுக. எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் திண்டிவனத்துல அப்ப படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு எலெக்ஷன் வந்தது. அந்த எலெக்ஷன்ல அங்க அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு திடீர்னு ராத்திரில ஒருத்தன் எவனோ செருப்பு மாலை போட்டான். போட்ட உடனே அங்க ஒரே பரபரப்பு, அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கிச்சு, ராத்திரியில இருந்து அடிச்சுக்கிச்சு, கலவரம், அங்க பிரச்சனை இங்க எதுக்கு தேர்தல் நேரத்துல. உடனே யாரை பிடிச்சாங்கன்னு பார்த்தா எப்போ ஏதோ ஒன்னு அந்த செருப்பு போடுற மாலை போடணும்னு புடிச்சிட்டாங்க. புடிச்ச பார்த்தா அந்த செருப்பு மாலை போடுறன்னு அமிச்சது யார் தெரியுமா? நம்ம ஒரு ஏஜி சம்ப சொன்ன ஒரு குடிகாரங்க சுத்திட்டு இருக்காப்புல. நம்ம ஐயாவை உரிமையில பேசிட்டு இருக்காரு பொன்முடி.
இது உடனே ஆனா கலைஞருக்கு தெரிஞ்சது. கலைஞர் பொன்முடியை கூப்பிட்டு செருப்பால உன்னை அடிப்ப, அறிவில்லையாடா உனக்கு? கலைஞர் கேட்டார். ஆனா நான் இது வேற மேடை, ஏன்பா இது எலெக்ஷன் மேடை, இது நான் மாட்டம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். நான் இப்பெல்லாம் பேச மாட்டேன். நான் ஏன் எல்லாம் என் மண்ணு, இது என் மண்ணு, என் மண்ணுல வந்து பேசினா எனக்கு வேற மாதிரி பேச தோணுது எனக்கு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவேன். இதை நடந்தது உள்ள உள்ள எல்லா சமாச்சாரம் வெளியில கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நாரி போயிடும். மயிறு இழையில ஜெயிலுக்குள்ள போகாம தப்பிச்சிட்டார். நான் ஏய் ஜெயராஜ் ஏன் என்ன பாக்குற அப்படி அப்படிலாம் பேச மாட்டேன். பெயில தான் இருக்காரு இன்னும். என்னைக்காவது பெயில் கேன்சல் ஆச்சுன்னா உள்ள போயிடுவார். ஐயா பத்தி ஒருமையில பேசுற அவனுக்கு என்ன ஆச்சு அவனுக்கு? ஏன் அமைச்சர் தானே நீ? பத்து நாளுக்கு முன்பு சேலத்துல இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரா வந்து மேடையில வந்து எங்க ஐயா கையை பிடிச்சி, எங்க ஐயாவை கட்டி பிடிச்சி, எங்க ஐயா ஷால் போட்டு இருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேடையில பேசுறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவிலே மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார்கள். ஐயாவுடைய அனுபவம், அன்புமணி ராமதாசுடைய திறமை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள். நீ தேர்தல் பிரச்சாரம் தள்ளாடிட்டு நீ ஐயா ஒருமையில பேசிட்டு இருக்க, என்ன நடக்குது எல்லாம் எனக்கு தெரியாதம்மா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அதாவது நாங்க எங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அப்ப போட்டியிட்டோம். அப்ப வாக்குறுதி என்ன கொடுத்தோம்? தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர்கள். அந்த ரெண்டு துணை முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு துணை முதலமைச்சர் நாங்க வாக்குறுதி கொடுத்தோம். உங்களால கொடுக்க முடியுமாயா? தமிழ்நாட்டில் எந்த கட்சியால கொடுக்க முடியுமாயா? நாங்க கொடுக்கிறோம். நான் கொடுக்கறது மட்டும் இல்ல, செஞ்சு காமிச்சிருக்கிறோம். நாங்க முதல் முதல் அமைச்சர் யாரு கொடுத்துருக்கோம்? தலித் ஏழுமலை கொடுத்திருக்கிறோம். திமுக பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்லிட்டு இருக்கிறிய, எப்பயா நீ மத்தியில் அமைச்சர் நீ தலித்துக்கு கொடுத்த? நீ திமுக கேட்கிறேன், நீங்க தலித்துக்கு மத்தியில அமைச்சர் எப்ப கொடுத்தீங்க? நாங்க கொடுத்த பிறகுதான் நீங்க கொடுக்குறீங்க. உங்க கட்சி தொடங்கி எப்ப எவ்வளவு நாள் ஆகுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்குற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் நீங்க முதல் முதல் தலித் சமுதாயத்துக்கு மத்திய அமைச்சரவை பதவி நீங்க கொடுக்குறீங்க. நாங்க ஒரு வருஷம் முன்னாடியே கொடுத்துட்டோம்.
அப்போ என்னமோ பாட்டாளி மச்சுனா இவங்க சண்டை போடுவாங்க, அடிச்சுப்பாங்க, இப்படி பண்ணுவாங்கன்னா என்னையா எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் நாங்க, எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் நம்ம. இது சரியான நேரம், இது சரியான நேரம். இந்த தேர்தல் சிந்தித்து பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்றால், இன்னொன்னு கேட்கிறேன், திமுக கேட்கிறேன் நானு. இப்ப நீங்க முப்பத்தி நாலு அமைச்சர்கள் திமுக இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் வரும். புரோட்டோகால்ல முதல் இருப்பது முதல் அமைச்சர் புரோட்டோகால், ரெண்டாவது புரோட்டோகால்னா துரைமுருகன். அப்படின்னா புரோட்டோகால் படி முப்பத்தி நாலு அமைச்சர்கள். அந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல புரோட்டோகால் படி கடைசி நாலு அமைச்சர்கள்ல மூணு அமைச்சர்கள் யார் தெரியுமா? யாரு? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். முப்பதாவது புரோட்டோகால், முப்பதாவது அமைச்சர் புரோட்டோகால் யாரு? கணேசன், சி வி கணேசன். அவரு சி வி கணேசன் சிதம்பரத்தில் இருக்கார். அவர் தான் முப்பதாவது, முப்பத்தி நாலு அமைச்சர்கள் முப்பதாவது அமைச்சர் புரோட்டோகால் அவர் சி வி கணேசன். முப்பத்தி மூணாவது யார் தெரியுமா? என்ன வந்து மதிவேந்தன். முப்பத்தி மூணாவது மதிவேந்தன். முப்பத்தி நாலாவது கயல்விழி, கயல்விழி செல்வராஜ். அப்போ இதுதான் நீ தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கொடுக்கிற மரியாதை. அதெல்லாம் இதான் மரியாதை, உங்க மரியாதை. வேங்கவை எல்லாம் எங்களுக்கு பேச தெரியும், பேசிக்கிட்டே இருப்போம். தேர்தல் வந்ததுன்னா நாங்க நாடகம் ஆடுவாங்க, அப்பாவும் பிள்ளையும் நாடகம் ஆடிட்டு இருப்பாங்க. இதுக்கு முடியெல்லாம் தொடர்ந்து ஆடிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்க உண்மையா, நாங்க உணர்வுபூர்வமா நாங்க அரசியல் செய்கின்றோம். தான் நீ கத்துக்க. இந்த பக்கம் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி இங்க சி வி சண்முகம் அவர் குச்சிட்டு இருக்காரு இப்போ. அதெல்லாம் தெரிஞ்சு இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு எல்லாம். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், நான் தயாரா இருக்கிறேன். போதும்பா, இவங்க எல்லாம் ஆட்சியை கொடுத்து இவங்களை காவடி தூக்கிட்டு இவங்களை தோல்ல சுமந்ததெல்லாம் போதும் இல்ல. அதனாலதான் வெறுப்புல இருக்கிறேன் நான், வெறுப்புல இருக்கிறேன். அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லிட்டு இருக்கார், இப்ப இப்ப பேசுவார் கொஞ்ச நேரத்துக்கு, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விழுப்புரத்துக்கு வந்து நான் தான் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன், ஆனால் எங்களை விட்டு ஓடி சென்றார்கள் அப்படின்னா இந்த வசனம் எல்லாம் பேசிட்டு அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். நீ எப்படி கொடுத்த, எப்படி கொடுத்த, என்ன கொடுத்தேன்னு எனக்கு தெரியல. நாங்க மட்டும் உங்க கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சியில வரலன்னா இந்நேரம் அன்னைக்கே உங்க ஆட்சியை இழந்திருக்கும், அன்னைக்கே நீங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க. எங்களால தான் இரண்டாண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்தீர்கள். தொடர்ந்து இரண்டாண்டு காலம். அப்போ எங்க ஐயா உங்களை மூன்று முறை நேர்ல வந்து சந்திச்சார்ல, நான் உங்களை நாலு முறை வந்து சந்திச்சேன்.
எங்க கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் சந்திச்சாங்க. எதுக்கு? இடஒதுக்கீடு கொடுங்க. உங்க கூட நாங்க கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேர்றப்போ பத்து கோரிக்கைகளை கொடுத்துதான் சேர்ந்தோம். அதுல முதல் கோரிக்கை என்ன? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு. ரெண்டாவது கோரிக்கை என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளில் தடுப்பணையை கட்டு. அடுத்த கோரிக்கை என்ன? டாஸ்மாக் கடையை மூடு. இப்படி பல கோரிக்கைகள் தானே கொடுத்தோம். அதுல என்ன கோரிக்கை நீங்க நிறைவேற்றினீங்க? ரெண்டாண்டு கால முதலமைச்சரா இருந்தீங்களே, அப்ப ஏன் நீங்க வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கல? கடைசி நிமிஷத்துல அதுல எப்படி கொடுத்தாருன்னு தெரியல உங்களுக்கு. பல முறை சொல்லிட்டேன் நான். கடைசி நாள் அப்புறம் ஐயா சொல்லிட்டார், இந்த தேர்தல்ல பாருப்பா நானும் ஐயாவும் பேசிக்கிட்டோம், இந்த தேர்தல் நமக்கு உங்க நீங்க நாற்பத்தி நாலு வருஷமா உழைச்சிட்டு இருக்கீங்க இடஒதுக்கீடுக்காக, இந்த தேர்தலில் பயன்படுத்தி இடஒதுக்கீடு நம்ம வாங்கலாம், தேர்தல் நமக்கு முக்கியம் கிடையாது, இடஒதுக்கீடு ஏன்னா இந்த பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும், படிச்சு வேலைக்கு வாங்கணும், அதுதான் முக்கியம். அந்த எண்ணத்துல தான் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா உங்க கூட நாங்க கூட்டணி வருவோம்னு சொன்னோம். அது வரைக்கும் கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி கடைசியில் ஐயா உறுதியா இருந்தார், இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா நாங்க உங்க கூட கூட்டணி வரதுக்கு வாய்ப்பே இல்லை, நூறு பர்சன்ட் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பிறகுதான் பிறகுதான் அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஓஹோ இவரு விடமாட்டார் போல இருக்குன்னு சொல்லிட்டு தான் அப்புறமா தயார் பண்ணானுங்க. கடைசி நாள் நாலு மணிக்கு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. தேர்தல்ல தேர்தல் ஆணையம் அறிவிச்ச பிறகு இடஒதுக்கீடு கொண்டு வர முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பன்னெண்டு மணிக்கு ஜி கே மணி கிட்ட போய் எடப்பாடி பழனிசாமி ஒரு லிஸ்ட் கொடுத்து, பாரு இவ்வளவுதான் பட்டியல் உங்களுக்கு, இவ்வளவுதான் இடம் இந்த தேர்தல்ல, இந்த கையெழுத்து போட்டீங்கன்னா ஒரு மணிக்கு நான் சட்டம் கொண்டு வரேன். ஜி கே மணி ஐயா கிட்ட போன் பண்ணி கேட்கிறார், ஐயா திடீர்னு இப்படி சொல்றாரு அவரு. ஐயாவுக்கு கோவம் வந்துடுச்சு. மணி வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், போய் அவர்கிட்ட போய் கொடு, எங்களுக்கு சீட்டுலாம் வேண்டாம், இடஒதுக்கீடு கொடுக்க சொல்லு, வேற எதுவும் வேண்டாம். அதன் பிறகு என்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினாங்க. வந்து ஒரு மணிக்கு சட்டத்தை கொண்டு வராங்க, அறகுறையா சட்டம், அவசர சட்டம். இதே சி வி சண்முகம் தான் அந்த சட்டம், சட்டத்துறை அமைச்சர் அவர். சி வி சண்முகத்துக்கிட்ட நான் மூணு வாரமா பாலு, நம்முடைய வழக்கறிஞர் பாலு மூலியமா நான் கேட்டுட்டு இருக்கிறேன். பாலு நீங்க அவர் போய் பாருங்க, சி வி சண்முகம் போய் பார்த்து அந்த டிராப்ட் கேளுங்க, சட்டம் டிராப்ட் கேளுங்க, டிராப்ட் கேளுங்கன்னா ஒவ்வொரு முறையும் பாலு போயிட்டு சி வி சண்முகம் பார்த்த அப்புறம், அண்ணே அந்த டிராப்ட் சின்னையா கேட்கிறேன், நான் கொடுங்க என் சட்டம் டிராப்ட் கேட்கிறேன்னா, பாலு நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு, நீ கிளம்பு அப்படி பேசுவார்ல அவசரமா, அப்படி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. என்னத்தையா பாத்துக்கணும் நீங்க, என்னையா பாத்துக்கணும்?
அரைகுறையா ஒண்ணு பண்ணிட்டு அப்ப தெரியாது எங்களுக்கு. பத்தரை பர்சன்ட், அப்புறம் ரெண்டரை பர்சன்ட், அப்புறம் ஏழு பர்சன்ட், இப்படி மூணா பிரிப்பாங்களான்னு தெரியாது. பத்தரை பர்சன்ட் ஒன்பதரை பர்சன்ட் இருந்ததுன்னா ஒன்னும் பிரச்சனை இருந்திருக்காது. அது மட்டும் இல்ல, பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் உடைய பரிந்துரை, அந்த கமிஷனுடைய பரிந்துரை இருந்ததுன்னா இன்னைக்கு எந்த நீதிமன்றமும் அதை ரத்து பண்ணிருக்க முடியாது. ஆனா சி வி சண்முகம் என்ன பண்ணிட்டாரு? அந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனுடைய பரிந்துரை பண்ணிட்டார். கமிஷனுடைய பரிந்துரை பண்ணாம சேர்மன் தலைவருடைய பரிந்துரை பண்ணதுனால தான் இவ்வளவு பிரச்சனைக்கும். சரி, கடைசி நிமிஷத்துல கொடுத்தீங்க. அது நீதிமன்றத்துல இந்த இடஒதுக்கீடு ஏன் ரத்து பண்ணாங்கன்னு சொன்ன காரணம் தெரியுமா? கடைசி நிமிஷத்துல எப்படி நீங்க கொடுத்தீங்க? ஒண்ணு அறகுறையா ஏன் கொடுத்தீங்க? பேக்வர்ட் கமிஷன் கமிஷனுடைய ரிப்போர்ட் இல்ல, சேர்மனுடைய ரிப்போர்ட் வந்திருக்கு. இதெல்லாம் சொல்லிதான் அந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ணாங்க. அது எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். நான் கொடுக்கிற மாதிரி கொடுப்பேன், எலெக்ஷன் கமி இது நீதிமன்றத்தில் ரத்து பண்ண போறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. திட்டமிட்டு தான் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நான் தான் கொடுத்தேன், இது மாதிரி ஒரு பெரிய தியாகி அவர் கொடுத்தாராம். அதை நம்ம கூட்டணி போலன்னா நம்ம துரோகி, இவங்க கூட வந்தா நம்ம தியாகி. ஒவ்வொரு முறையும் இவன் கூட வந்து வந்து காவடி பிடிச்சிக்கிட்டு இவர் தோல்ல சுமந்துக்கிட்டு இவரை முதலமைச்சர் ஆக்கிட்டு இவர்கிட்ட போய் ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க ஐயா, ஐயா ஜாதி வாரி கணக்கு நடத்துங்க ஐயா, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க ஐயா, ஐயா எங்க ஊர்ல நந்தன் கால்வாய் திட்டம்னு எங்க பாட்டன் முப்பாட்டம் பூட்டம் காலத்துல இருந்து எங்க கோரிக்கை இருக்குது, அதை நிறைவேத்துங்க ஐயா. நான் பண்றீங்க? எங்க பாட்டம் பூட்டம் காலத்துல இருந்து கோரிக்கை நந்தன் கால்வாய் நந்தன். எத்தனை பேர் வந்தீங்க நீ? இப்படி டேய் ஏன்னா கையை காமி, ஏன் கையை காமி, சும்மா இருங்க, டேய் சும்மா இருங்க, எதுக்கு சும்மா போடு போட்டோம். இதை அதை சிந்திங்க. நான் கேட்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஏன் இன்னைக்கு விழுப்புரம் கூட்டத்துக்கு நீங்க வரீங்க? இன்னைக்கு உங்களால பேச முடியுமா? வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு திமுக அரசு கொடுக்க வேண்டும் என்று உங்களால பேச தைரியம் இருக்கா? பேச மாட்டார், பேச மாட்டார். ஏன்னா அவருக்கெல்லாம் மனசுல கொடுக்கல, சும்மா ஏதோ கூட்டணி ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏமாத்திடணும். சரி, எடப்பாடி பழனிசாமி விட்டுடு, ஏன் சி வி சண்முகம் பேச சொல்லிட்டு இது வரைக்கும் பேசியிருக்காரா? இது வரைக்கும் பேசியிருக்காரா? இல்லையே. சிவகுமார் நிக்கிறாங்க எம்எல்ஏ சிவகுமார், அஞ்சு நம்ம கட்சி அஞ்சு எம்எல்ஏ கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சட்டமன்றத்தில் போய் பிரச்சனை பண்ணாங்களே, நாலு மாதத்துக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணி கொடுத்துதான் ஆகணும்னு சட்டம் போட்டு பிரச்சனை பண்ணாங்க. அப்போ அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்கிற அதிமுக ஏதாவது ஒரு எம்எல்ஏ வாய் திறந்தாங்களே? அப்புறம் அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்காங்க அதிமுக, ஒரு எம்எல்ஏ வாய் திறந்து இதுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும் ஒரு எம்எல்ஏ வாய் திறந்தாங்களா? பிறகு எந்த தைரியத்துல வந்து ஓட்டு கேட்கிற நீங்க? எந்த தைரியத்துல கேட்கறீங்க வந்து? எந்த தைரியத்துல எங்களை பத்தி நீ பேசுற? எங்களை பத்தி பேசுறது கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், சமுதாயம் புரிஞ்சுக்கணும், அதெல்லாம் புரிந்து கொள்ளும். ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் அவ்வளவுதான். இந்த ரெண்டு கட்சியும் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்தை பயன்படுத்தணும். இந்த ரெண்டு பெரிய சமுதாயம் ஓட்டுக்காக கொடி பிடிக்கணும், கோஷம் இடணும், கோஷம் போட்டு ஓட்டு போடணும், அவ்வளவுதான். இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்ற விட மாட்டாங்க, ரெண்டு பேரும் விட மாட்டாங்க. அதனால்தான் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். போதும்பா, ரெண்டு பேரும் ஆண்டது போதும். இவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. ரெண்டு கட்சி.